ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து கதம்ப சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு வந்து வடை சட்டியில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்குறேன். அதில் வந்து ஃபஸ்ட்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க, இஞ்சி சேர்த்துக்கோங்க, கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழை சேர்த்துக்கோங்க, ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா தழை சேர்த்துக்கோங்க. ஸோ இதெல்லாம் சேர்த்து வதக்கி விடுங்க. இப்போ இதில் ஒரு துண்டு புளி சேர்த்துக்கோங்க. பொட்டுக்கடலை வந்து ஒரு மூணு ஸ்பூனு, தேங்காய் ஒரு நூறு கிராம் சேர்த்துக்கோங்க. பொட்டுக்கடலை தேங்காயெல்லாம் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் வதக்கி விடுங்க. இப்போ எல்லாமே வதங்கிருச்சுங்க. இப்போ இதை அப்படியே ஆற விட்டுருங்க. அரைக்கும் போது உப்பு சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ சட்னி வந்து அரைச்சாச்சுங்க. உப்பு சேர்த்து அரைச்சாச்சு. இப்போ வந்து தாளிப்பு கரண்டியில் எண்ணெய் சேர்த்துருக்குறேன். இதில் வந்து கடுகு உளுத்தம் பருப்பு, கடலப்பருப்பு சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை ஒரு பக்கம் சேர்த்துக்கோங்க. இப்போ கதம்ப சட்னி வந்து ரெடிங்க. இதுவும் ஒரு ஈஸியான ஒரு சட்னி ரெசிபி தான். இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.